ஓம் சாந்தி. நான் தகுதியான பிராமணனாக இருக்கும் ஆத்மா. நான் உண்மையான சேவாதாரி ஆத்மா. நான் தியாகம் செய்கின்ற ஆத்மா. நான் படிப்பை ஒருபோதும் தவறாமல் படிக்கின்றேன். படிப்பின் மூலம்தான் உதவி கிடைக்கின்றது. அதனால் தந்தையின் மூலம் கிடைக்கும் ஞானத்தை கிரகித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாயில் கீதை ஞானம் மனப்பாடமாக இருக்கின்றது. அநேகரை நான் எனக்கு சமமாக ஆக்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் அநேகருக்கு ஞான செல்வத்தின் தானம் புண்ணியம் செய்கின்றேன். ஒருபோதும் நான் மற்றவர்களுடன் அபிப்பிராய பேதத்தில் வராமல் இருக்கின்றேன். எந்த ஒரு தேகதாரி மீதும் என்னுடைய புத்தி சிக்கிக்கொள்ளாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னிடம் எந்த ஒரு பூதம் இல்லாமலும் தேக அபிமானத்தை விட்டு ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு முயற்சி செய்து தகுதியான பிராமணனாக ஆகின்றேன். என்னுடைய புத்தியில் சிருஷ்டி சக்கரம் சுற்றி கொண்டிருக்கின்றது. என்னுடைய பெயர் சுயதர்சன சக்கரதாரி. தந்தையின் மூலம் கிடைத்துள்ள ஞானத்தை கிரகித்துக் கொள்கின்றேன். இந்த படிப்பை பிராமணர்களாகிய நம்மை தவிர வேறு யாரும் அறிந்திருக்கவில்லை. தேக அகங்காரம் என்ற பூதத்தை வெளியேற்றுவதற்காக தந்தை என்னை ஆத்ம அபிமானியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார்.
தந்தையை நினைவு செய்வதால் 21 பிறவிகளுக்கு எந்த ஒரு பூதமும் வர முடியாது. நாம் இப்போது ஆஸ்திகராக ஆகியிருக்கின்றோம். ஏனென்றால் இனிமையிலும் இனிமையான ஆன்மீக தந்தையுடையவராக ஆகியிருக்கின்றோம். தந்தையைத் தவிர எந்த ஒரு தேகதாரியும் இந்த ராஜயோகத்தின் ஞானத்தை கற்றுத்தர இயலாது. இதுவோ உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டாகும். இங்கே ஒரே ஒரு ஆசிரியர்தான் படிப்பு சொல்லித் தருகின்றார். நினைவினால் நம்முடைய பாவங்கள் நீங்குவதால் நல்லபடியாக நாம் புருஷார்த்தம் செய்கின்றோம். 7 நாட்களில் நாம் தகுதியுள்ள பிராமணர் பிராமணியாக ஆகிவிடுகின்றோம். இந்த ஞான தானத்தினால் 21 பிறவிகளுக்கான பலன் கிடைக்கின்றது. நாம் இங்கே வருவதே நரனிலிருந்து நாராயணன் ஆகுவதற்காக. பெரும்பான்மையான அதிர்ஷ்டம் மாதாக்களுடையதாக இருக்கின்றது. என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றேன். நான் ஆத்ம அபிமானியாகி இருக்கின்றேன். தந்தையை நினைவு செய்வதில்தான் அனைத்து ஆதாரமும் இருக்கின்றது. நான் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் ஈஸ்வரிய அரசாங்கத்தின் சேவை செய்கின்றேன். நாம் ஈஸ்வரிய அரசாங்கத்தின் சேவை செய்வதன் மூலம் நாம் பல கோடிக்கு அதிபதி ஆகிவிடுகின்றோம்.
ஆகையால் நாம் மனதார சேவை செய்கின்றோம். ஆன்மீக அதிகாரம் உடைய குழந்தையாகிய நான் எவ்வளவு பெரிய அதிகாரம் உடையவராக இருந்தாலும் அந்தளவு பணிவாக இருந்து அனைவருக்கும் பணிவாக இருந்து அன்பானவனாக இருக்கின்றேன். சத்தியத்தின் அதிகாரமுடைய நான் அதிகாரத்தின் கூடவே அகங்காரம் இல்லாமலும் இருக்கின்றேன். உண்மையான சேவாதாரியாகிய நான் எவ்வளவு அதிகாரம் இருக்கின்றதோ உள்மனதில் அந்தளவு எனது பேச்சில் அன்பும் பணிவும் வைத்துக் கொள்கின்றேன். நான் ஸ்ரீமத்தை விட்டு ஒருபோதும் மற்றவர்களின் வழிப்படி நடக்காமல் இருக்கின்றேன். தலைகீழான விஷயங்களில் வந்து படிப்பிலிருந்து முகத்தை திருப்பிக் கொள்ளாமல் இருக்கின்றேன். நான் அபிப்பிராய பேதத்தில் வராமல் இருக்கின்றேன். நான் எங்காவது கவனக்குறைவாக இல்லாதிருக்கிறேனா என்று படிப்பின் மீது முழு கவனம் உள்ளதா என்று, சமயத்தை வீணாக்காமல் இருக்கிறேனா என்று, ஆத்ம அபிமானியாக இருக்கிறேனா என்று, ஆன்மீக சேவையை மனதார செய்கிறேனா என்று என்னை நானே சோதித்து பார்க்கின்றேன். ஆன்மீக அதிகாரத்தின் கூடவே நிரகங்காரியாகி சத்திய ஞானத்தை பிரத்யட்ச ரூபத்தில் வெளிப்படுத்தும் உண்மையான சேவாதாரி ஆத்மா நான். தியாகம் செய்து பாக்கியத்தை பெறுகின்ற ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.